சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் செம்பியன்ஸ் கிண்ண போட்டிகளின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்து அணியை வெற்றி கொண்டு செம்பியன்ஸ் கிண்ணத்தை தனதாக்கி கொண்டிருக்கிறது. துபாயில் நேற்று இடம்பெற்ற இந்த போட்டியின் போது முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி 50 ஓவர்களின் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 251 ஓட்டங்களை பெற்றது. இதில் ரவீந்திரா 37 ஓட்டங்களையும் மிச்சல் 63 ஓட்டங்களையும் பிரேஸ்வெல் 53 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சை பொறுத்தவரையில் சக்கரவர்த்தி மற்றும் குல்தீப் யாதவ் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதனை அடுத்து துடுப்படுத்தாடிய இந்திய அணி 49 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 254 ஓட்டங்களை பெற்று போட்டியில் வெற்றியீட்டியது. தலைவர் ரோஹித் சர்மா 76 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். விராட் கோலி ஒரு ஓட்டத்தில் ஆட்டமிழந்தார். ஸ்ரேஷ் ஐயர் 48 ஓட்டங்களையும் KL ராகுல் 34 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சை பொறுத்தவரையில் ஷாட்னர் 2 விக்கெட்டுகளையும் பிரேஸ்வெல் 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். பாகிஸ்தானில் நடைபெற்ற இந்த போட்டி அரசியல் காரணமாக இந்திய அணி அங்கு செல்லாமையால் துபாயிலும் நடத்தப்பட்டது. இந்திய அணி பங்கேற்ற அனைத்து போட்டிகளும் துபாயில் இடம்பெற்ற வேளை ஏனைய போட்டிகள் பாகிஸ்தானில் இடம்பெற்றன. இந்த நிலையில் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தெரிவு செய்யப்பட்டதால் துபாயில் இறுதிப் போட்டி நடைபெற்றது. இலங்கை கிரிக்கெட்டின் முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரனின் சிலோன் பெவரேஜஸ் நிறுவனத்தின் சார்பில் ஜம்மு காஷ்மீரில் மேற்கொள்ளப்படவிருந்த சுமார் 1650 கோடிக்கும் அதிகமான முதலீட்டிலிருந்து அந்த நிறுவனம் விலகுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முரளிதரனுக்கு சொந்தமான சிலோன் பெவரேஜஸ் நிறுவனத்துக்கு இலவச நிலம் வழங்கப்பட்டதற்கு ஜம்மு காஷ்மீரில் சர்ச்சை எழுந்த நிலையில் முதலீட்டு விலகல் தற்போது மேற்கொள்ளப்படவிருக்கிறது. கடந்த ஆண்டு செப்டம்பரில் தேசிய தொழில்துறை கொள்கையில் சலுகைகள் காலாவதி ஆனதால் இந்த விலகல் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக நேற்று ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கதுவாவில் முரளிதரனின் பான உற்பத்தி நிறுவனத்துக்கு 26 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டமை குறித்து அதிருப்தியை வெளியிட்டனர். பிரதமரின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் உள்ளூர்வாசிகளுக்கு வீட்டு வசதிக்கான நிலம் மறுக்கப்பட்டுள்ள நிலையில் வெளியாட்களுக்கு நிலம் இலவசமாக ஏன் வழங்கப்பட்டது என்று அவர்கள் கேள்வி எழுப்பினார். வணிக நோக்கங்களுக்காக நிலத்திற்கு விண்ணப்பிக்கும் எவருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளின்படி நிலம் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கூறினார். அத்துடன் நில ஒதுக்கீட்டுக்காக கிரிக்கெட் வீரரின் நிறுவனத்திடமிருந்து எந்த பணமும் வசூலிக்கப்படவில்லை என்றும் எதிர்க்கட்சி குற்றம் சுமத்தியது. இருப்பினும் அதிகாரப்பூர்வ பதிவுகளின்படி நிலம் ஏக்கர் ஒன்றுக்கு 64 லட்சம் செலுத்தப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து முரளிதரனின் நிறுவனம் ஜம்மு காஷ்மீரிலிருந்து தமது முதலீட்டை விலக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அவரின் நிறுவனம் புனேயில் தமது உற்பத்தி ஆலையை நிறுவும் என தகவல் வெளியாகியிருக்கிறது.